வணக்கம். இந்த வீடியோவில் ராகி சேமியாவில் சோயா பால்லேருந்து எடுக்கப்பட்ட பன்னீர், அதாவது டோஃபுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை போட்டு ஹெல்த்தியாக எப்படி ஒரு ராகி பன்னீர் சேமியா செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ரெடிமேட் ராகி சேமியா தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு ரெண்டு லிட்டரு பக்கமாக தண்ணி எடுத்துகிட்டு முழுகிற அளவு விட்டுட்டு அதை கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் மட்டும் விடுங்க. ரொம்ப விட்டுட்டா நம்மளுக்கு அப்படியே கொஞ்சம் புட்டு மாதிரி ஆகிடும். கரெக்டாக மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஸ்டீமர் பிளேட்லேயோ இல்லை இட்லி பானை பிளேட்லேயோ நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. நான் இங்கே இட்லி பானையில் ஆல்ரெடி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதில் நாம் ஊற வச்சுருக்க ராகி சேமியாவை இதில் வச்சுக்கிறோம். சேமியாவை ஊற வைக்கும்போது ரொம்ப முக்கியம், நீங்கள் அலாரம் கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துருங்க, இல்லைன்னா அது புட்டு மாதிரி ஆகிடும். வச்சுட்டு இதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கரெக்டாக ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் இங்கே உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் கடலைப்பருப்பு, நிலக்கடலை எது வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு க உளுத்தம்பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, வெங்காயம் போட்டுட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சேமியாவுக்கு தேவையான அளவு உப்பை நீங்கள் இப்பயே போட்டுருங்க. கடைசியாக போட்டால் கொஞ்சம் உரைக்காது. அதனால் தேவையான அளவு உப்பையே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் நம்ம இங்கே வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா ராகி சேமியா, அதை போட்டுக்கிறோம். போட்டுட்டு இதில் நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன் இனிப்புக்காக. எடுத்துட்டு அதை தனியாக வச்சுட்டு மீதியை மட்டும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா இதில் கொஞ்சமாக நீங்கள் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம், இல்லைனாலும் விட்டுறலாம். இதில் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தி ஆக்கிறதுக்கு நாம் இதில் துருவன கேரட்டை அப்படியே பச்சையாக போட்டுக்கிறோம். இந்த மாதிரி சோயா பன்னீர் டோஃபுன்னு நம்மளுக்கு கடையில் கிடைக்கும் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும். அதை இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. ஏன்னா அதை சாப்பிட முடியாது நம்மளுக்கு, கொஞ்சம் அந்த சோயா பாலோட ஸ்மெல் வரனால இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த சோயா பன்னீர் கிடைக்கும் போதெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுங்க. கடைசியாக இதில் கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா ஹெல்த்தியான டேஸ்டியான ராகி பன்னீர் சேமியா ரெடி. அவ்வளோதான். இது இனிப்பு செய்கிறதுக்கு கொஞ்சமாக இதில் நாட்டு சர்க்கரை போட்டுட்டு ஏலக்காய் போட்டுட்டு, ஏலக்காய் தூள் வேணும்னா வாசத்துக்கு போட்டுக்கலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். தேங்காவும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா அவ்வளோதான். ஸ்வீட் ராகி சேமியாவும் ரெடி, ராகி பன்னீர் சேமியா காரமும் ரெடி. நீங்கள் வேணும்னாலும் பன்னீரை க்யூப் க்யூபாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டுட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.